திறமைக்கு வெற்றி உண்டு. அழகி அந்த வகுப்பில் புதிதாக சேர்ந்திருந்தாள். அவள் பெயர்தான் அழகியே தவிர அழகுக்கும் அவளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. குள்ளமான உருவம், துருத்திய பற்கள், நல்ல கருத்த நிறம், எண்ணெய் வடியும் முகம், இவற்றிற்கெல்லாம் மேலாக தலையில் சிறிதும் முடி கிடையாது. பூனை முடி போன்று மிகவும் சிறியதாக செம்பட்டை பாய்ந்தது போல் இருக்கும். சிறிது முடி வளர்ந்து அதனை சடை போல போட்டிருந்தாள். சிறிய முச்சி போல அந்த சடை இருக்கும். அந்த சிறிய சடைக்கு தினமும் விதவிதமான நிறங்களில் ரிப்பன்களை கட்டி வருவாள் அழகி. அழகி வகுப்புக்கு வந்த முதல் நாள் எல்லா மாணவிகளும் அவளையே பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களை அறியாமல் அடிக்கு ஒரு தரம் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே இருந்தார்கள். அவள் பார்ப்பதற்கு ஒரு வேடிக்கை பொருள் போல தெரிந்தாள். அவளை பரிகாசம் செய்து விளையாடலாம் என்று பல மாணவிகள் மனதிற்குள் துடிக்க தொடங்கியிருந்தனர். செல்வி, சுந்தரி, வேணி போன்ற முதல் தர மாணவிகள் அவளை பார்த்து முகம் சுளித்தார்கள். சினேகா மட்டும் அழகியுடன் சிநேகம் கொள்ள விரும்பினாள். ஆசிரியை அவள் மகள் மிக குள்ளமாக இருந்ததால் முன் வரிசையில் உட்கார வைத்தார். அன்று மதியம் எல்லோரும் சாப்பிட உட்கார்ந்து இருந்தார்கள். அழகியும் சாப்பிட வந்தாள். செல்வி, சுந்தரி, வேணி ஆகிய மூவரும் தான் முதல் தர மாணவிகள் என்று அழகி தெரிந்து வைத்திருந்தாள். அதனால் அவர்கள் அமர்ந்து சாப்பிடும் இடத்திற்கு வந்து அமர்ந்தாள். அழகி நட்புடன் சிரித்தாள். ஆனால் அவர்கள் மூவரும் படக்கென்று எழுந்து வேறு இடத்தில் சென்று அமர்ந்தனர். அழகியின் முகம் வாடி போய்விட்டது. இதனை சினேகாவும் பார்த்தாள். அருகில் இருந்த அமுதாவிடம் கேட்டாள், அமுதா, அழகியை நம்மோடு சேர்த்துக்கோவோமா? அமுதா வேகமாக மறுத்தாள். ஏறக்குறைய அங்கிருந்த எல்லா மாணவிகளும் அதே மனநிலையில் இருந்தனர். சினேகா எழுந்தாள். அழகியின் அருகில் சென்றாள். ஹாய், நான் சினேகா என்று சொல்லி சிரித்தாள். நான் தான் அழகி என்றாள் அழகி. நான் உன் பக்கத்தில் உட்கார்ந்து சாப்பிடலாமா என்று கேட்டாள் சினேகா. ஓ, தாராளமா என்றாள் அழகி. அவள் அருகில் அமர்ந்து கொண்டு சாப்பிடத் தொடங்கினாள் சினேகா. இதனை தூரத்தில் இருந்து பார்த்த செல்வி, சுந்தரி, வேணி போன்ற தோழிகள் கலுக்கென்று தங்களுக்குள் சிரித்து கொண்டனர். அழகியுடன் சினேகா நெருங்கிய நட்பு கொண்டு விட்டாள். இருவரும் பூவும் நாரும் போல எப்பொழுதும் இணைந்தே இருந்தார்கள். இது செல்வி, சுந்தரி, வேணிக்கு பிடிக்கவில்லை. ஒரு நாள் சினேகாவை நிறுத்தி பேசினார்கள். போயும் போயும் அவகிட்ட போய் நட்பு வச்சிருக்கியே என்றாள் செல்வி. அவளும் அவளோட தோற்றமும் பார்க்கவே சகிக்கல என்றாள் சுந்தரி. நானெல்லாம் அவ பக்கத்திலேயே வரமாட்டேன் என்று பழித்தாள் வேணி. சினேகா நிதானமாக சொன்னாள். இங்கே பாருங்க, நீங்கள் பிற அழகை பார்த்து மட்டுமே ஒருத்தர்கிட்ட நட்பு வச்சுக்கிறீங்க, அக அழகை பார்ப்பது இல்லை.
அழகியோட பழகி பார்த்தாதான் அவளுடைய நட்பு அருமை தெரியும் என்று சொல்லிவிட்டு அகன்று விட்டாள். அவர்கள் மூவரும் அழகியை தொடர்ந்து கிண்டல் செய்தனர். காலாண்டு தேர்வு வந்தது. எல்லா மாணவிகளும் நன்கு தேர்வு எழுதியிருந்தார்கள். காலாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வந்தார்கள். ஆசிரியை விடைத்தாள்களை கொடுத்தார். மொத்த விடைத்தாள்களையும் பெற்றுக்கொண்ட மாணவிகள் தங்கள் இருக்கைக்கு சென்று மொத்த மதிப்பெண்களை கூட்டி பார்த்தார்கள். ஆசிரியை மாணவிகளை பார்த்து கேட்டார், மாணவிகளே, இந்த காலாண்டு தேர்வில் முதல் மாணவியாக யார் தேறியுள்ளார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? எல்லா மாணவிகளும் செல்வியையே பார்த்தனர். செல்வியின் முகத்திலும் பெருமை இழையோடியது. அவளது மொத்த மதிப்பெண்கள் 498. ஆசிரியை சொன்னாள், அழகிதான் நமது வகுப்பில் முதல் மாணவி என்று கைத்தட்டினார்கள். அழகி எழுந்து நின்று அந்த வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டாள். ஆசிரியை மீண்டும் சொன்னார், அழகி பெற்றுள்ள மொத்த மதிப்பெண் 500 என்றார். எல்லா மாணவிகளும் வியப்பில் விழியை விரித்து பார்த்தபடி உட்கார்ந்திருந்தனர். செல்வியின் முகத்தில் பொறாமை படர்ந்தது. சினேகா அழகியின் கையை பிடித்து குலுக்கி தனது வாழ்த்துக்களை சொன்னாள். அதன் பின்னர் வகுப்பில் உள்ள எல்லா மாணவிகளும் அழகியுடன் நட்பு கொள்ளத் தொடங்கினார்கள். செல்வி, சுந்தரி, வேணி மூவரும் விலகியே இருந்தனர். அதோடு வேணியை தொடர்ந்து கிண்டலும் கேலியும் செய்து வந்தனர். அரையாண்டு தேர்விலும் அழகி 500 மதிப்பெண்கள் பெற்று முதல் மாணவியாக தேறியிருந்தாள். ஆசிரியை சொன்னார், அழகி, நீ 10ஆம் வகுப்பு மாணவி. காலாண்டு தேர்விலும் அரையாண்டு தேர்விலும் 500 மதிப்பெண்கள் பெற்றுவிட்டாய். ஆனால் முழு ஆண்டு தேர்வான 10ஆம் வகுப்பு அரசு தேர்வில் 500 மதிப்பெண் முழுதாக கிடைக்காது. 4-5 மதிப்பெண் குறைவாகத்தான் கிடைக்கும் என்றார். அழகி பேசினார், மேடம், எத்தனை மதிப்பெண் என்பது முக்கியமில்லை. ஆனால் நான் மாநிலத்தில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெறுவேன் என்றாள். 10ஆம் வகுப்பு அரசு பரீட்சையும் எழுதிவிட்டாள். விடுமுறையில் தேர்வு முடிவுகள் வெளிவந்தது. அழகிதான் மாநிலத்திலேயே முதல் மாணவியாக தேறியிருந்தாள். 499 மதிப்பெண் பெற்றிருந்தாள். இதுவரை நடந்துள்ள 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 499 மதிப்பெண்கள் பெற்ற முதல் மாணவி அழகிதான் என்று செய்தி வெளியாகியிருந்தது. தொலைக்காட்சி பேட்டியில் அழகி, என்னுடைய இந்த வெற்றிக்கு முதல் காரணம் என்னுடைய தோழி சினேகாதான். என் பெற்றோரும் ஆசிரியரும் கொடுத்த உற்சாகமும் எனக்கு துணையாய் இருந்தது என்று சொல்லியிருந்தாள். சினேகா அழகிக்கு முத்தம் கொடுத்தபடியான புகைப்படங்கள் எல்லா நாளிதழ்களிலும் வெளியாகி இருந்தன.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.